Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்குவோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா, இறைவா. எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா.
தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சிலீரத்திலே உபகாரத்திலே, தீரத்திலே படை வீரத்திலே நெஞ்சிலீரத்திலே உபகாரத்திலே, சரத்திலே மிகு சாத்திரம் கண்டு, சாரத்திலே மிகு சாத்திரம் கண்டு தருவதிலே உயர்நாடு. பாருக்குள்ளே நல்ல நாடு எங்கள் பாரத நாடு, எங்கள் பாரத நாடு.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்ல எண்ணம் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல்லறிவு வேண்டும். தெளிந்த நல்லறிவை இளம் உள்ளங்களில் விதைத்து வரும் உரத்த சிந்தனை வாசகர் எழுத்தாளர் சங்கமும் கற்றலை இலக்காக கற்பவர்களுக்கு கொடுத்து உண்மையான உண்மையை உணர்ந்து கற்றவர்களை உருவாக்கி வரும் யுனைடெட் கல்வி குழுமங்களின் இணைந்து நடத்தும் பாரதி உலா என்ற பெரும் நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் அனைவரையும் வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம். கல்வி எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்ற பொருள் கொள்கையோடு யுனைடெட் கல்வி குழுமத்தை நிறுவி பல கல்வியாளர்களை உருவாக்கி கொண்டிருக்கும் நமது கல்லூரியின் தாளாளர் பொறியாளர் திரு சண்முகம் ஐயா அவர்களை அன்போடு வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம்.
bharathi கண்ட கனவுகளை மாணவர்களுக்கு எடுத்துச் சென்று மாணவர்களை எதிர்கால தூண்களாக உருவாக்கி கொண்டிருக்கும் அனைத்து ஆசிரியர்களையும் வரவேற்பதில் மிக மகிழ்ச்சி அடைகின்றோம்.
Bharathi யை உலா வர வைக்கணும். எப்படி உலா வர வைக்கலாம்? கவிதை வடிவில், ஒரு பேச்சு வடிவில், இல்லை பல்வேறு பரிமாணங்களில் Bharathi யை வந்து நம்மளுடைய தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க உலா வர வைக்கணும்னா அதுக்கு ஒரு விழா வேணும். ஒவ்வொரு ஆண்டும் வந்து நம்ம மாணவர்கள் வந்து இந்த ஒரு ஆண்டுல வந்து நிறைய ஹீரோக்கள், நிறைய வந்து தமிழ்ல பேச்சாற்றல், கவிதை இந்த மாதிரி இருக்கவங்களாம் அவங்கள வெளிப்படுத்துறதுக்கு, அவங்கள அடையாளப்படுத்துறதுக்கான மிக ஒரு அழகான நிகழ்வாக தான் பார்க்குறோம். இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு கோயின்சைட் பண்ணி ரொம்ப ஒரு அற்புதமாக Bharathiyaரோட அந்த பிறந்த நாள் நூப்ப நூத்தி நாற்பத்தி ரெண்டாவது அந்த பிறந்த நாள்ல நம்ம வளாகத்துல இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்கிறதுங்கிறது அந்த நம்ம அனைத்து யுனைடெட் கல்வி குழுமங்களுடைய மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்குமே நீங்க எல்லாமே you are gifted, கொடுத்து வச்சவங்க தான் சொல்லணும். உங்களுடைய ஆற்றலை வெளிப்படுத்துவதற்கான ஒரு களம், உங்களுடைய திறமைகளை, உங்களுடைய தமிழ் அண்ட் Bharathiyaருடைய அந்த நினைவுகள், கவிதைகள் என்ன உங்களுக்கு இருக்கோ அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு களம். அப்படிப்பட்ட களத்துல நீங்க ஐடென்டிஃபை பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பா அதோட வெளிப்பாடுகள் எப்படி இருக்குன்னா, நீங்க அதை படித்து முடிக்க போற நான்கு ஆண்டுகளும் உங்களுடைய சக மாணவ மாணவிகள், உங்களுடைய உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னால உங்களுடைய அவங்களுடைய பார்வையில நீங்க இருக்கீங்க இல்லையா, இன்னைக்கு இருக்கிறது டிஃப்ரெண்டா இருக்கும். இந்த நிகழ்வுக்கு வந்து மேடைக்கு வந்து போனதுக்கு அப்புறம் க கல்லூரியோட நிறுவனர்ல இருந்து, முதல்வர்கள்ல இருந்து, ஆசிரியர்ல இருந்து, உங்க நண்பர்கள் இருந்து உங்களை பார்க்குற தோற்றமே வேற மாதிரி இருக்கும்.
வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம். வந்தே மாதரம் என்போம். ஜாதி மதங்களை பாரோ, உயர் ஜென்ம தேசத்தில் ஏதினராய். ஜாதி மதங்களை பாரோ, உயர் ஜென்ம தேசத்தில் ஏதினராய். வேதியராயினும் ஒன்றே, வேதியராயினும் ஒன்றே, அன்றி வேறு குலத்தினராயினும் ஒன்றே, வேறு குலத்தினராயினும் ஒன்றே. வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநிலத்தாயை வணங்குதும் என்போம்.
இறைவன் படைத்த அழகிய ஓவியம் இயற்கை. அழகோ அழகு, மனம் வீசும் மலர்கள் அழகு, மழை தந்த நதி அழகு, நதி போடும் ஓசை அழகு, கருமுகில் தந்த மலை அழகு, மலையில் ஆடும் மயில் அழகு, வெயிலில் பாடும் குயில் அழகு, நீலக்கடலின் அலையழகு, அலை மீண்டு போயினும் கரை கொண்ட நுரையழகு, மாலையில் மறையும் சூரியன் அழகு, விண்மீன்கள் கொட்டுகின்ற வெளிச்சம் அழகு, இரவில் உலவு வரும் நிலவு அழகு, நம்மை சூழ்ந்துள்ள இயற்கை அத்துணையும் அழகு. இதற்கு ஈடாகுமோ உங்கள் செயற்கை அழகு? காடுகளை அழித்து கார்ப்பரேட் ஆக்கி அங்கு வரும் மழை நீரை வெள்ள நீர் என கருதும் நமக்கு புரியவில்லை, காடுகள் செழித்தால்தான் இந்த நாடும் செழிக்கும் என்று. இந்த உலகில் படைக்கப்பட்ட அத்துணை உயிர்களுக்கும் உடலில்லை என்றாலும் உணர்வு இருக்கின்றது என்பதை உணர்த்தியவர்தான் bharathiar. அன்று அன்றொரு காலத்தில் தமிழர்கள் மரங்களுக்கு தரு என்று பெயர் வைத்தார்களாம். தரு என்றால் என்ன? நிழலை தருகிறது, தூயனல் காற்றை தருகிறது, பழங்களை தருகிறது. இத்துணையும் தருவதால் மரங்களுக்கு தரு என்று பெயர் வைத்தான் தமிழன். தரு என்று பெயர் வைத்த தமிழனே இன்று அதனை அரு அரு என்று அறுத்து போட்டுக் கொண்டிருக்கிறான். இளைஞர் சமுதாயம்தான் வருங்கால தூண்கள் என்கிறோம், எதிர்கால மீன்கள் என்கிறோம். அந்த இளைஞர் சமுதாயத்தை பார்த்து ஒரு மரம் ஒரு கவிதையை எடுத்து எம்புகிறதாம். விதை விதைத்தீர்கள் முளை விட்டேன், தண்ணீர் ஊற்றினீர்கள் துளிர்த்தேன் தழைத்தேன் மரமாய் நின்றேன், பூக்களை கொடுத்தேன் பறித்து கொண்டீர்கள், காய்களை கொடுத்தேன் கல்லால் அடித்தீர்கள், பழங்களை கொடுத்தேன் பக்குவமாய் பறித்து உண்டீர்கள், கொடுத்ததெல்லாம் கொடுத்து கடைசியில் பட்டாகி நின்றேன், பட்டாகி நின்ற என்னை விட்டு விடுவீர்கள் என்று நினைத்தேன். அட பாவி மனித இனமே, என்னை வெட்டி அடுப்பிற்கு விறகாக்கினீர்கள், அந்த கரியை கூட விற்று காசாக்கினீர்கள். இளைஞர் சமுதாயமே, நான் உன் கண்களுக்கு தெரியவில்லையா என்று ஒரு மரம் இளைஞர் சமுதாயத்தை பார்த்து கேள்வியினை எழுப்புகின்றது. கடப்பாறைக்கு கூட இடம் தராத பாறை அந்த மரத்தின் வேருக்கு இடம் இடம் தருகின்றது என்றால் அந்த இயற்கையின் மகத்துவத்தை அந்த பாறை கூட உணர்ந்திருக்கிறது என்பதுதான் உண்மை.
வானை அளப்போம், கடல் மீனை அளப்போம், சந்திர மண்டலத்தை இயல் கண்டு தெளிவோம் என நிகழ்ந்து முடிந்திருக்கிற சந்திர மண்டலத்துக்கு அனுப்பப்பட்ட சந்திராயன் சாதனையை அன்றே கூறியிருக்கிறார் bharathi. கங்கை நதிபுறத்து கோதுமை பண்டம் காவிரி வெற்றிலைக்கு மாறு கொள்வோம் என இரண்டு மாநிலங்களுக்குள் நடக்கும் பண்ட பரிமாற்றத்தை பற்றி அன்று bharathi பாடினார். அந்த bharathi பாடியது இன்று இரண்டு மாநிலங்களுக்குள் மட்டுமல்ல, இந்திய நாட்டிற்கும் சர்வதேச நாடுகளுக்கும் இடையே பரிமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. நம் பாரத நாடு மட்டும் கையை குறுக்கிக் கொண்டால் இன்று பல நாடுகளுக்கு உணவில்லாமல் போய்விடும் என்பது யாரும் மறுக்க முடியாத உண்மை. பட்டு நெல் ஆடையும் பஞ்சு நெல்லுடையும் பனி மலைகள் என வீதி குவிப்போம் என்பதற்கேற்ப இந்தியாவின் பருத்தி பட்டு மிகவும் புகழ் பெற்றது. நம் முன்னோர்களின் கட்டடக்கலை நுணுக்கத்தை பற்றி தெரிந்தால் வியந்து விடுவீர்கள். ஒவ்வொரு கட்டிடத்துக்கும் ஒவ்வொரு சிற்பக்கலைக்கும் ஒவ்வொரு கல்வெட்டுக்கும் பின்னால் ஆயிரம் ஆயிரம் அறிவியல் உண்மைகள் பொதிந்து உள்ளன. தஞ்சாவூரின் பெரிய கோவிலே அதற்கு மிகப்பெரிய சான்றாகும். அந்த எண்பது டன் எடையுள்ள கோபுரம் எப்படி மேலே ஏற்றப்பட்டது? இன்னும் பல அறிவியலாளர்களை வியக்க வைக்கும் உண்மையாகும். அதுபோல நிலத்தில் நிழல்படாத காலத்திற்கேற்ப தட்ப வெப்பநிலையை மாற்றிக்கொள்ளும் கட்டிடங்கள் என எண்ணற்ற கட்டிடங்களை பிற நாட்டில் உள்ள அறிவியலாளர்கள் வியந்து பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இன்று அறிவியல் வானியற்பியல் வழியாக நாம் சொல்கின்ற தகவல்கள் மற்றும் செய்திகளை அன்று உட்கார்ந்த இடத்திலேயே ஜோதிடம் கணித்து சொல்லியவர்கள் தானே நம் சான்றோர்கள். இவ்வாறு பாரதியின் ஒவ்வொரு வரிகளும் நம் காலகட்டத்தின் நிகழ்வை அருமையாக கூறுகிறது. தற்கொலை, பிற உயிரை வதைத்தல் போன்ற குற்றங்களுக்கு காரணம் என்னவாக இருக்கும்? மனக்குழப்பம், மன உளைச்சல் போன்ற மனநோய்கள் தானே காரணம். இதற்காகத்தான் புற தூய்மைக்கு மட்டுமல்லாது அக தூய்மைக்கும் முன்னுரிமை கொடுக்கும் யோகாசனம், தியானம் போன்ற கலைகளை நம் முன்னோர்கள் கண்டுபிடித்துள்ளனர். அதன் மூலம் நம் மனதில் எழும் தீய எண்ணங்களை அகற்றி நல்ல வழியில் நம் மனதை செயல்படுத்துவது எப்படி என்பதையும் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதை கற்றுக்கொள்ள பல வெளிநாட்டவர்கள் நம் நாட்டை நாடி வருகிறார்கள். இவ்வாறு நம் பாரத நாட்டின் புகழை பற்றி கூறிக்கொண்டே போகலாம்.
சாதிகள் இல்லையடி பாப்பா, குல தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். சின்ன வயசுல இருந்து இந்த பாடலை எல்லாரும் கேட்டுட்டு இருக்கோம். ஓரளவு விவரம் தெரிஞ்ச வயசுல இருந்தே சாதி கொடுமைகள் கொடியது, தீண்டாமை மனசாட்சிக்கு அப்பாற்பட்ட செயல்னு பழகிட்டு இருக்கோம். இன்னைக்கு எத்தனையோ ஊடகங்கள், புத்தகங்கள், திரைப்பட பாடல்கள் என இந்த சாதியை எதிர்த்து எத்தனையோ இருக்கு இன்னைக்கு இந்த சமுத சமுதாயத்துல. ஆனா இன்னைக்கும் நம்மள எத்தனை பேரால நம்ம வீட்டுல நம்ம அப்பா அம்மா சொந்தக்காரங்க முன்னாடி ஜாதி எல்லாம் இப்ப இல்ல, இன்னைக்கு சமுதாயத்துல ஜாதி பாக்குறது ரொம்ப வன்முறையான விஷயம்னு சொல்றதுக்கு எத்தனை பேருக்கு தைரியம் இருக்கு? இன்னைக்கு நம்ம பெருமையா சொல்லலாம் தமிழ்நாட்டுல யாரும் ஜாதி பாக்குறது இல்லைன்னு. உண்மைதான், இன்னைக்கு தமிழ்நாட்டில் மட்டும்தான் பேருக்கு பின்னாடி ஜாதி ஜாதி பேரை சேர்த்துக்கிறதே கிடையாது. அது இங்க மட்டும்தான். தீண்டாமை மனித மனித குலத்துக்கு அப்பாற்பட்ட செயல் அப்படிங்கிற வாசகம் ஒன்றாவது புத்தகத்துல இடம்பெற்று இருக்கிறது தமிழ்நாட்டுல மட்டும்தான். அரசாங்க அலுவலகங்கள்ல இடஒதுக்கீடு தவிர்த்து வேற எதுக்குமே ஜாதி பயன்படுத்துறதே கிடையாது. நாம இவ்வளவு ஏன் இன்னைக்கு ஜாதி வேணான்னு சொல்ற கட்சிகள் ஆட்சி அமைக்கிறதே தமிழ்நாட்டுல மட்டும்தான். எவ்வளவு சந்தோஷமா இருக்குல்ல அப்ப நம்ம ஜாதி எல்லாம் பாக்குறது இல்லைன்னு நினைச்சு. ஆனா இது தமிழ்நாட்டுடைய ஒரே ஒரு பக்கம் மட்டும்தான். இதோட அடுத்த பக்கம் எப்படி இருக்கும் தெரியுமா? போன வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று தமிழ்நாடு காவல்துறை வெளியிட்ட அறிக்கைப்படி வன்முறை, ஜாதி ரீதியிலான தீண்டாமை வன்முறை வழக்குகள் மட்டும் மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டு வழக்குகள். இதுல உயிர உயிரிழந்தோர் மட்டும் எழுபத்தி ஆறு பேர். என்ன பாவம் செய்தது அந்த உயிர்? அதுவும் நம்மை போல் இதே பூமியில் பிறந்த உயிர்தான். இருபது ரூபாய் சம்பளம் உயர்த்தி கேட்டதற்காக கொல்லப்பட்ட உயிர்.
ஆசைப்பட்டவனை கை பிடிக்கணும் அப்படின்னு நினைச்சதற்காக கொல்லப்பட்ட உயிர். தமிழ்நாட்டின் இன்னொரு பக்கத்துல இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கோம் ஜாதியெல்லாம் வேண்டான்னு. இதே நேரத்துல தமிழ்நாட்டின் ஏதோ ஒரு மூலை முடுக்குகள் ஆணவ கொலைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. நாம மறுத்தாலும் இதுதான் உண்மை. ஓடி வரும் தென்றல் சாதி பார்ப்பதில்லை, சுடுவதற்கு நெருப்பு குளம் பார்ப்பதில்லை, ஆனால் மனிதனை தொட மட்டும் ஜாதி சான்றிதழ் தேவை. இதனால் தான் சாதித்த தலைவர்கள் எல்லாம் சாதி தலைவர்கள் ஆனார்கள் போல. இனியாவது சாதி பார்ப்போரிடம் சொல்லுங்கள், சாதி பார்த்து பழக மாட்டோம், சாதி பார்ப்பவனோடு பழகவே மாட்டோம் என. அடுத்த வரும் தலைமுறைக்காவது ஜாதி என்பது தீய சொல் என தெரியட்டும்.
இன்னைக்கு பேசின குழந்தைங்களோட தமிழை பார்த்து எனக்கே கண் கலங்கிடுச்சு. ஐயோ, இந்த வாய்ப்பை நான் வந்து முன்னாடி மிஸ் பண்ணிட்டேனோ அப்படின்றத வந்து இன்னைக்கு நான் லிட்டரலி ஃபீல் பண்ணேன். சோ வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
உங்களோட பேச்சு, உங்களுடைய டேலண்ட்ஸ் வந்து இனி மேல மேல வர்றதுக்கு ஒவ்வொரு முறையும் உங்களுக்கு வாய்ப்பளிக்கப்படுகிறது. சார் சொன்ன மாதிரி இன்னைக்கு அங்க உட்கார்ந்து இருக்கிறவங்க நெக்ஸ்ட் இயர் நீங்க கண்டிப்பா இந்த மேடைக்கு வந்து பார்ட்டிசிபேட் பண்ணணும். Thank you so much for everyone.
எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் எங்கள் இறைவா, இறைவா.
Bharathi Vula இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தையலை உயர்வு செய். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor N R K, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.